பொதுவாக தாக்குதல் என்பது ஒரு ஒரு மாபெரும் வெற்றியை அடைய போகிறார் என்பதற்கு தான் இது ஒரு எடுத்துக்காட்டு இதற்கு முன்னாலே எல்லோரும் நினைத்தார்கள் கூட்டணி இணைவார் என்று நினைத்தார்கள் நாமக்கல் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பெரிய கட்சியுடைய கொடி பறக்குது பிள்ளையார் சூலை போடப்பட்டதெல்லாம் பேசியது அவர்கள் தான் நாங்கள் அல்ல இன்றைக்கு நிலைமைகள் மாறுகிற போது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்துக்களை சொல்கிறார்கள் உண்மையிலே ஒரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அமைச்சர்கள் ஐடி விங்கை பொறுத்தவரையிலும் எங்கே தாக்குதல் நடத்த வேண்டும் என்று சொன்னால் திமுக மீது என்ன குற்றச்சாட்டில் இருக்கிறது என்பதை அவர்கள் வெளிப்படுத்த வேண்டுமே தவிர திமுகவுக்கு இவர்கள் பி டீமாக செயல்படுகிறார் என்பதற்கு இதுவே ஒரு எடுத்துக்காட்டு எந்த புதிதாக உருவாக்கப்பட்டிருக்கிற ஒரு இயக்கத்தின் மீது குற்றச்சாட்டு சொல்வது என்பது ஒரு எதிர்கட்சியுடைய நடைமுறையில் இதுவரையிலும் இல்லாத ஒன்று

என்னை அறிமுகப்படுத்தியதே அடையாளம் காட்டியதே அவர்கள்தான் என் மீது ஊழல் குற்றச்சாட்டு என்பதற்கு யாராவது சொல்வாரில்லையானால் வழக்கு மன்றத்தினுடைய தீர்ப்புகள் உச்ச நீதிமன்ற வரையிலும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது உயர்நீதி இங்கே உயர் எனக்கு விடுதலை செய்கிற போது ஒருவரை குற்றம் சாட்டுகிற போது அந்த குற்றச்சாட்டுகளை பொறுத்தவரையிலும் உடைய வாழ்க்கை ஐந்தாண்டு காலம் அரசியல் வாழ்க்கை ஏற்பட்டிருக்கிற நிலைப்பாடுகளை நாங்கள் எண்ணி பார்க்கின்ற போது உண்மையிலேயே உயர் தீர்ப்பு எப்படி இருந்துக்கிறது என்று சொன்னால் உடைய ஐந்தாண்டு கால அரசியல் வாழ்க்கையில் பெரும் பின்னடைவே உருவாக்கி இருக்கிற நிலைத்தான் முந்தைய தீர்ப்பு இருக்கிறது என்று வழக்கு மன்றத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது ஆகவே நான் தூய்மையானவன் என்பதை உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் உனக்கு தீர்ப்பு வழங்கியிருக்கிறது அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக பல்வேறு வழக்கு தொடர் வழக்கம் அதன் அடிப்படையிலே தொடர்ந்தார்கள் அந்த வழக்கு அனைத்தும் நான் எந்த குற்றமும் செய்யவில்லை கூடுதலாக போக்குவரத்து கழகத்தில் வருவாய் ஈட்டியிருக்கிற ஆண்டு தான் அங்கே உயர்நீதிமன்றத்தில் தீர்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கிறது இந்த தீர்ப்பை பொறுத்தவரையிலும் உயர்நீதிமன்றத்தில் சொல்லப்பட்டிருக்கிற தீர்ப்பு அவருடைய எதிர்காலம் ஆண்டு காலம் இந்த வழக்கின் மூலமாக அரசியல் பயணத்தை மேற்கொள்ளாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது என்று உயர்நீதிமன்றத்தில் இந்த தீர்ப்பிலே வழங்கப்பட்டிருக்கிறது ஆகவே அப்படிப்பட்ட நிலையிலே இருக்கின்ற போது இன்று என்னை பற்றி அவர்கள் சொல்வதற்கு எந்த நிலையும் இல்லை அப்படி இருக்குமேனால் என்ன குற்றச்சாட்டுகள் செய்திருக்கிறார் அது நிரூபணமாக இருக்கிறது என்பதை அவர் சொல்ல வேண்டும் அப்படி யாராவது இருக்கொண்டு கருத்துக்கள் சொல்வார்களே ஆனால் அவர் மீது வழக்கு மன்றத்தின் மூலமாக வழக்குகள் தொடரப்படும் எதிர்பார்த்த நிலையில் அவர் வரல அது ஒரு ஏமாற்றமாக இருக்குது அவர்கள் இல்லை ஏமாற்றம் அல்ல ஒவ்வொருடைய நிலை அப்படி இருக்கிறது நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு நிலை இருப்பதைப் போல அவரும் ஒரு நாளைக்கு ஒரு நிலை இருக்கிறார்கள் எங்களோடு வர என்று நினைத்தால் சூழ்நிலைகள் அவருக்கு எப்படி ஏற்பட்டிருக்கிறது என்று என்ன சொல்ல இயலாது எங்கு சென்றாலும் வாழ்க்கை ஒவ்வொரு நம்ம சொல்லி போய் முடிச்சானதே டெல்லிலேருந்து வந்துடுறாங்க பிரச்சனை எங்களுக்குன்னு தெரிய நான் சொல்லாமல் இருக்க வரையும் நல்லது

நூறு நாட்கள் கூட அவருடைய படத்தை போல ஓடாது இந்த கட்சி என்றாலும் சொன்னார்கள் அவர் உயிருள்ளவரே அவர்தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தார் அமெரிக்காவிலே சிகிச்சை பெறுகிற போது கூட தமிழ்நாட்டு மக்கள் அவரை விரும்பி முதலமைச்சராக அரியணையில் அமர்த்தினார்கள் அதுதான் வரலாறு அதிமுக அண்ணாவே சொல்லி விஜய் குற்றம் சாட்டியிருக்காரு அதை எதுக்குறீங்களா அது அந்த கருத்து உண்மையிலே உண்மையிலே ரெண்டு கட்சியும் மறந்துட்டாங்க அது உங்களுக்கு தெரியுது இல்லையா நீங்கள் எல்லாம் படத்தை பார்க்குறீங்களே இல்லையா அம்மாவை மறந்தார்கள் தலைவரையும் மறந்தார்கள் அண்ணாவை மறந்தார்கள் அதுக்கு தான் நான் வெளியே வந்தேன் படம் போடாது தங்க படம் செங்கிளாக போட்டு நடத்துகிறாங்கிற வேடிக்கையில் நீங்கள் பார்த்தீங்களே இல்லையா எல்லோரையும் மறைத்துவிட்டு ஒருவரை உருவாக்குவது என்பது இயலாத காரியம் யாரால் நான் வளர்க்கப்பட்டோம் என்பது என்று விடக்கூடாது இன்னைக்கு பாக்கெட்டில் படம் திருத்த இருக்கு பார்த்தீங்களா இல்லையா இவங்க மாதிரிலாம் ஒரு கஜை இயக்கத்திற்கு போன உடனேயே அந்த இயக்கத்தை எனக்கு ஜனநாயகம் இருக்கிறது அதுவே ஓடி டைம் வச்சுக்கா